அந்யோன்யமாகவும் சத்தையாகவும் அன்பாகவும் ஒற்றுமையாகவும் இருந்து நாங்கள் அனைவரும் இந்த திருவிளக்கு பூஜையை செய்ய முற்பட்டிருக்கின்றோம். எங்கள் அனைவருக்கும் உங்கள் அதாவது துர்கா லட்சுமி சரஸ்வதி சாவித்ரி காவித்ரி காயத்ரியின் பூரண அனுகிரகத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் எங்களை சார்ந்தவருக்கும் அனைவரும் சகலவிதமான ஐஸ்வர்யங்களுடனும் மனசாந்தியுடனும் திடகாத்திர ஆரோக்கியத்துடனும் பக்தி சத்தையுடனும் ஒற்றுமையுடனும் அந்யோன்யத்துடனும் குழந்தைகள் ஆரோக்கியத்துடனும் படிப்பு செல்வத்துடனும் உத்தியோகத்தில் மேன்மையான ஒரு பதவியையும் பதவி அடைய வேண்டிய ஒரு நோக்கத்துடனும் பதவியை அடைய வேண்டியும் நாங்கள் எல்லோரும் இந்த துர்கா லட்சுமி சரஸ்வதி காயத்ரி சாவித்ரி அவர்களுடைய திருவிளக்கு பூஜையை செய்ய ஆரம்பிக்கப் போகின்றோம். தாங்கள் மனமும் வந்து அதை ஏற்றுக்கொண்டு ஏதாவது குறைகள் இருந்தால் அதை மன்னித்து எங்களுக்கு பூரண அனுகிரகம் தரும்படி உங்களுடைய பாதாரவிந்தத்தில் நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். அமுகஸ்பர்ஷாம் தெரிஞ்ச தமிழ். கலசஸ்ய முகே விஷ்ணு கண்டே ருத்ர சமாஸ்ரிதாः. கலசஸ்ய முகே விஷ்ணு கண்டே ருத்ர சமாஸ்ரிதாः. மூலே தத்ர ஸ்திதா பிரம்மா மத்தியே மாத்ருகணா ஸ்மிருதாः. குக்ஷௌ சாகராः சப்தபீதா சமுந்தராः. ருக்வேதாத யஜுர்வேதக சாமவேதப்யதர்வணः அங்கைश्च சகிதா சர்வே கலசா அம்பு சமாஸ்ரிதாः. கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி எல்லாரும் இந்த ஜலத்துல வந்து இப்போ ஆவாகனம் ஆயிடுறாங்க. கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிங்குரு. சர்வே சமுத்ராः சரிதः தீர்த்தானி ச நதாः ஹ்ரதாः ஆயாந்து தேவ பூஜார்த்தம் துரிதக்ஷயகாரகாः. எல்லா தீர்த்தங்களும் இந்த ஜலத்துல வந்து ஆவாகனமாகி இந்த பூஜையை சுத்தமாக நம்ம எல்லாம் வெளியிலேருந்து வந்திருப்போம், மேலே மணி ஆச்சார குறவெல்லாம் இருக்கும். அதனால இந்த எல்லா ஜ ஜலங்களும் இதில் வந்து ஆவாகனமாகி சுத்தப்படுத்திக்கிறோம்ங்கிறது தான் நம்ம பிரார்த்தனை. ஓம் கலசஸ்ய முகே விஷ்ணு கண்டே ருத்ர சமாஸ்ரிதாः மூலே மத்ரஸ்திதோ தேவ கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதினா ஸ்மிருதாः. கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. சர்வே சமுத்ராவாயை நமः. ஓம் ரத்னவேதிகாயை நமः. ஓம் ஸ்வர்ணஸ்தம்பாயை நமः. ஓம் ஸ்திரசாமராभ्यां நமः. ஓம் கல்பகவృక్షாய நமः. ஓம் சேதசத்ராய நமः. ஓம் யோகபீடாசனாய நமः. எல்லாருக்கும் யோக பீடாசனம் நம்ம கொடுத்தாச்சு, பீடம் கொடுத்தாச்சு. அங்கே அம்பாளுக்கு போட்டுக்கோ. சர்வமங்கள மகா சர்வ மகாதேவியை ச போட்டுக்கோ. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அங்கே மூணு பேருக்கும் சரணாகத தீனார்த்த பரித்ராணபராயணே சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணு பத்ன்யை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். இப்படி வச்சிருக்கோம். ஜி தவச மணிடி சிக்கி தவசமே கிரகே சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சரணாகத தீனார்த்த பரித்ராணபராயணே சர்வஸ்யார்த்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணு பத்ன்யை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ணரஜதஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மஆவஹாம் தாம் மஆவஹ ஜாதவேதோ லக்ஷ்மீம் மனவகாமினீம் யஸ்யாம் தாமக்னிவர்ணாம் தபசா ஜ்வலந்தீம் வைரோஜனீம் கர்மபலேஷு ஜுஷ்டாம் துர்காம் தேவீகும் சரணமகம் பிரபத்யே சுதரசி தரசே நமः.
அக்னே த்வம் பாரயா நவ்யோ அஸ்மான் ஸ்வஸ்திபிரதி துர்காணி விஸ்வாம் போச்ச பிருத்வி பகுலான உர்வி பவாதோகாய தனயாய சம்யோः விஸ்வானினோ துர்கः ஜாதவேதஸ்மின் சம்மனாவாதுரிதாதிபர்ஷி அக்னே அத்ரிவன்மனசா गृणानोऽस्माकं बोध्यवितादनूनाम् पृतनाजितकं सघमानमुद्रमग्निहं हुवेम परमात् सदस्ताद् स नः पर्षदति दुर्गाणि विश्वाक्रामद्देवो अधिदुरितात्यग्निः प्रत्नोषि गमेत्यो देवी நாராயணி நமோஸ்துதே. இங்க தீபம் காமிச்சாச்சா அம்பாளுக்கு மாமி?
ஓம் சதுரானன சாம்ராஜ்யாயை நமஹ. ஓம் ரக்தமத்யாயை நமஹ. ஓம் நிரஞ்சனாயை நமஹ. ஓம் ஹம்சானனாயை நமஹ. ஓம் நீலஜங்காயை நமஹ. ஓம் பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயை நமஹ.
யாயை நமஹ.
சரஸ்வதி அஷ்டோத்திரம் சம்பூர்ணம்.
திருவிளக்கு அர்ச்சனை நூற்றி எட்டு அர்ச்சனை. திருவிளக்கே போற்றி, நங்கையர் கண் அம்மையே போற்றி. அது மாதிரி நிறுத்தி நிதானமா கொஞ்சம் மெதுவா சொல்லு.
ஓம்
நிதானம்.
பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி. ஓம் போகமும் திருவும் புணர்வாய் போற்றி. ஓம் முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. ஓம் மூ உலகமும் நிறைந்தாய் போற்றி. ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. ஓம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஓம் ஈரேழ் உலகமும் ஈன்றாய் போற்றி. ஓம் பிறர் வயமாகப் பெரியோய் போற்றி. ஓம் பேரின்பப் பெருக்காய் பொலிந்தாய் போற்றி.
ஒரு ரவுண்டு போயிருங்க.
ஓம் பேரருள் கடலாம் பொருளே போற்றி. ஓம் முடிவில் ஆற்றல் உடைய.